அட, உண்மையாவே இந்த வேலையை பார்த்தது samantha தானா? மதம் மாறின கையோட தன்னுடைய பேரையும் மாத்திக்கிட்டாரா இந்த மியூசிக் கம்போசர்? Chef Damu வ மரியாதை குறைவா பேசினாங்களா shaalin zoya? புது சீரியல்ல நடிக்க போறாங்களா Priyanka Nalkari? அதனாலதான் இந்த சீரியலை இப்படி முடிச்சிருக்காங்க. இந்த நாலு விஷயத்தையும் இப்ப நம்ம டீடைலா பார்க்கலாம். எப்பவுமே சோசியல் மீடியா பேஜ்ல ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க தான் நம்ம சாம். இன்னைக்கு தன்னுடைய Instagram பக்கத்துல 2 போட்டோஸ் போட்டிருந்திருக்காங்க. அதுல ஒண்ணு நோயிலிருந்து குணமாவதற்கான சிகிச்சை பத்தின புகைப்படம், இன்னொன்னு குளியல் தொட்டில அரை நிர்வாணமா இருக்க மாதிரியான ஒரு போட்டோவை போட்டிருந்திருக்காங்க. ஆனா அதை வெளியிட்ட அடுத்த நிமிஷமே அவங்க டெலிட்டும் பண்ணிருக்காங்க. இதுவரைக்கும் samantha இந்த மாதிரியான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டதே கிடையாது அப்படிங்கறதுனால ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா. அதே சமயத்துல இந்த படம் போலியா சித்தரிக்கப்பட்டதா அப்படிங்கிற கருத்துகளும் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, மியூசிக் கம்போசரான Ghibran இஸ்லாம் மதத்திலிருந்து இப்ப திரும்பவும் இந்து மதத்துக்கு மாறியிருக்காரு. கடந்த 2011வது வருஷம் வெளியான வாகை சுடுவா திரைப்படத்தின் மூலமா இசையமைப்பாளரா அறிமுகமானவர் தான் Ghibran. தன்னுடைய முதல் படத்திலேயே சிறப்பா இசையமைச்சு ஜிப்ரானுக்கு ஏராளமான விருதுகள் கிடைச்சிச்சு. 50க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இவர் இசையமைச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில பல்வேறு சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கக்கூடிய Ghibran சமீபத்துல குரங்கு பெடல் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இதுவரைக்கும் தன்னுடைய படங்கள்ல Ghibran அப்படிங்கிற பேரை மட்டுமே பயன்படுத்திட்டு வந்த அவரு இந்த குரங்கு பெடல் படத்தின் மூலமா Ghibran வைபோதா அப்படின்னு தன்னுடைய பேரை மாத்திருக்காரு. இத பத்தி அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, குரங்கு பெடல் படம் என்னோட மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானது, அதனாலதான் இந்த படத்துல இருந்து என்னோட பேரையும் மாத்திருக்கேன். என்னோட அப்பா பேரு கணேஷ் பாலாஜி வைபோதா. வைபோதா அப்படிங்கிற பேருக்கு விழித்தெழுதல் அப்படின்னு பொருள். வாகை சுடவா படம் நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சு பண்ண படம். அதே மாதிரி ஒரு உணர்வோடு குரங்கு பெடல் படமும் இசையமைச்சிருக்கேன். அதனாலதான் இந்த படத்துக்கு என்னுடைய புது பேரை பயன்படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமே அடுத்தடுத்து நான் ஒர்க் பண்ண போற அத்தனை படங்களுக்கும் Ghibran வைபோதா அப்படிங்கக்கூடிய என்னுடைய உண்மையான பேரை தான் பயன்படுத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி cooku with comali season 5ல Chef Damu வை எல்லாருமே அப்பா அப்பான்னு ஆசையா கூப்பிடுவாங்க. இது வரைக்கும் மரியாதை குறைவா அவரை யாருமே பேசுனதே கிடையாது. ஆனா shaalin zoya எடுத்த எடுப்புலயே நீ வா போ போடா வாடா இப்படிலாம் பேசியிருக்காங்க. அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆன அடுத்த செகண்டே ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு குவிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. என்னதான் நகைச்சுவைக்காக பேசியிருந்தாலும் அவரோட வயசு என்ன, அனுபவம் என்ன, அவர் முன்னாடி இப்ப பேசுறது, அது இல்லாம தேவையில்லாத வார்த்தைகள் உபயோகிச்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸா ரிசீவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க shaalin zoya. ஒரு சில பேரு அவங்களுக்கு மொழி தெரியலப்பா அதனால அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் Chef Damu இப்படி மாட்டிக்கிட்டாரே அப்படின்னு பல பேரும் அவரை பார்த்து அனுதாபப்பட தொடங்கியிருக்காங்க. shaalin zoya ஒரு பக்கம் ட்ரால் ஆயிட்டு இருக்கக்கூடிய இதே சமயத்துல Priyanka Nalkari ய பத்தியும் இப்ப பல பேரும் பலவிதமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரோஜா சீரியல் மூலமா இவங்க அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா சீதாராமன் தொடர்ல இவங்க நடிக்க தொடங்கியிருந்தாங்க. ஆனா திருமணமான அடுத்த செகண்டே வெளிநாட்டுல இருந்ததுனால சீதாராமன் தொடர்ல இருந்து இவங்க விலகிருந்தாங்க. அதுக்கப்புறமா நலத்தமயந்தி அப்படிங்கிற ஒரு புது சீரியல்ல Priyanka Nalkari நடிக்க தொடங்கியிருந்தாங்க. இப்போ இந்த சீரியல்ல இருந்தும் விலகி இருக்காங்களா. சீரியல்ல தமயந்தி கதாபாத்திரம் இறந்து போற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததா புது ஹீரோயின் மற்றும் புது கதையோட இந்த சீரியல் நகர இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புது ஹீரோயினா ஸ்ரீநிதி நடிக்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாயிருக்கு.